நாங்கள் வந்த வண்டி வந்து ரூட்டு மாறி போய் எங்களை இங்கே இறக்கி விட்டாங்க. ஃபேமிலி மெம்பர் இருக்கிறது ரொம்ப ரேரு. சிக்கன் கண்ணிலே கலங்குது. அந்த மாதிரி ஒரு ஃபீல் எல்லாருக்குமே இருக்கும். இங்கே இருக்கிற எல்லாருக்கும்.
இல்லைங்க, இங்க பில்டிங்ல இருக்கிறவனா பக்கத்துல இறங்கிடுவான் போல.
வண்டியிலே இருங்க, நான் திறந்தா தானே இறங்குவீங்க. நம்ம ஆர்டர் பண்ண சிக்கன் மதுகூத் வந்துட்டு என்ன சாப்பிட்டோன்னு தெரியாம, எந்த டீமுக்கு மேட்ச்னு தெரியாம. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ ஆஃப்டர் லாங் டைம் ஒரு vlog video. இப்போ நான் இருக்கிறது வந்து ஜஹரா கிடையாது. ஆக்சுவலாக இது ஏரியா பேர் ரிகை. ஸோ இங்கே ஏன்டா வந்த அப்படின்னா, ஆக்சுவலாக ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம ஃப்ரெண்டு எம் vlogs அவர் வரேன்னு சொல்லியிருந்தார். ஸோ ஆனால் அவர் வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்கிறனால நாங்கள் வந்த வண்டி வந்து ரூட்டு மாறி போய் எங்களை இங்கே இறக்கி விட்டாங்க. சரி, இங்கே இறங்கி நடந்து ஒரு 2 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட போகணும் அவரோட ரூமுக்கு. ஸோ நம்ம அப்படியே மெதுவாக நடந்து போவோம். அவரும் கரெக்டாக அவரோட டியூட்டியை முடிச்சுட்டு வருவார். அப்படியே போய் இன்றைக்கி எங்கேயாச்சும் சாப்பிட போகிறோம். இதுதான் இன்றைக்கி இந்த vlog-ஆ கண்டினியூ பண்ண போகிறேன். பட் இந்த ஏரியாவுக்கு நான் வந்து நிறைய டைம் வந்திருக்கேன். பட் நம்மளோட vlogல ஃபஸ்ட் டைம் வருது. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஏரியாவும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ என்னோட ஏரியா ஜஹரா இருக்கு இல்லையா, அந்த ஜஹராவில் வந்து அதிகமாக யார் இருப்பாங்கன்னா பேச்சுலர்ஸ் இருப்பாங்க. ஃபேமிலி மெம்பர் இருக்கிறது ரொம்ப ரேரு. இப்போ நான் இருக்கிற ஏரியா ரிக்கே சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த ரிக்கே அப்படிங்கிறது நம்ம தமிழ் பீப்புள் நிறையா இருப்பாங்க. அண்ட் then Kerala peoples இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே எல்லா பீப்புள் கலந்துருப்பாங்க. ஸோ இந்த ஏரியாவில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா, நான் 2-3 தடவை இங்கே வந்து பார்த்துட்டேன். ஸோ ஃப்ளைட்டு இதெல்லாம் இந்த ஏரியாவில் தான் பார்க்க முடியும் அதிகமாக. ஸோ குவைத் ஏர்வேஸ்ன்னு நினைக்கிறேன். என் ஏரியாவில் நான் ஒரு நாள் கூட இவ்வளோ கிட்ட இந்த ஃப்ளைட்டை பார்த்ததில்லை. பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ கிட்ட போகுது பாருங்களேன். செம சூப்பராக இருக்குது. இது கீழே இருந்து பார்த்தா வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அடிக்கடி இந்த ஃப்ளைட்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ குவைத் ஏர்வேஸ் தான் இப்போ லேண்டிங் நினைக்கிறேன். ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃப்ளைட் பார்க்குறதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட். என்னைக்கு நம்ம இந்த ஃப்ளைட்டில் போவோம், ரிட்டர்ன் வந்துட்டோம். இப்படி பார்க்கும்பொழுது அப்படியே அந்த கில்லி படத்தில் ஒரு பிஜிஎம் போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான். சிக்கன் கண்ணிலே கலங்குது. அந்த மாதிரி ஒரு ஃபீல் எல்லாருக்குமே இருக்கும். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அந்த ஃப்ளைட்டை பார்க்கும்பொழுது லைட்டாக உள்ளுக்குள்ளே ஒரு வலி, திரும்ப நம்ம எப்போ ஊருக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக இப்போது குவைத்தில் ஹேலா ஃபிப்ராயர். ஸோ இந்த ஹேலா ஃபிப்ராயர் அப்படின்னா குவைத்தோட நேஷ்னல் டே. அது எப்போ அப்படின்னா பிப்ரவரி 25, 26 இந்த 2 நாள். ஸோ இதனால குவைத்தில் நிறைய இடத்துல ஆஃபர்ஸ் போடுவாங்க. ஏ ஹேல அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ரோட் சைட்லலாம் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க. ஸோ அந்த ஏ ஹேல, ஸோ நீங்கள் எதுவும் ஊருக்கு போகிறதுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணி நல்லா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து கூப்பன் கொடுப்பாங்க. நீங்கள் 10 கேடிக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அந்த கூப்பனை வச்சு நீங்கள் 1 மில்லியன் கேஷ் ப்ரைஸு, அப்புறமா 120 லக்ஸுரி கார் கொடுக்குறாங்க, பிளா பிளா பிளா. இதெல்லாம் இருந்தாலும் இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தெரில. பட் நம்ம எங்கேயோ போய் வாங்குறத அங்கே வாங்கணும், நமக்கு கிடைச்சா அது ஒரு லக்கு தானே. ஸோ ஏன் வர வாய்ப்பு மிஸ் பண்ணணும், போட்டு விடுங்க. ஸோ இந்த பில்டிங்கில் நல்லா சூப்பராக லைட் போட்டிருக்காங்களா, கொய்த்தோட கொடி கலரில். ஆக்சுவலாக இதெல்லாம் எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா, நான் சொன்ன இந்த நேஷ்னல் டே. இந்த நேஷ்னல் டே வந்து பிப்ரவரி 1லேருந்து பிப்ரவரி 28 வரைக்கும்னே வச்சுக்கோங்களேன். ஸோ குவைத்தில் எல்லா இடத்துலையும் லைட்லாம் போட்டு சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி, ஸோ ஒரு ஒரு இடத்தையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ என்னால் போக முடிஞ்சிச்சுன்னா நான் போகிறேன். குவைத்தில் அகமதினு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அந்த இடத்த ஒரு வீடியோ பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த லைட்லாம் போட்ட ஏரியா. ஸோ நான் அதுக்கு நேர்லேயே போயிட்டு உங்களுக்கு நான் இன்ஷால்லா என்னால் போட முடிஞ்சா ஒரு வீடியோவே போடுறேன். எப்போ தான் வருவார்? விடிஞ்சிருமா? இப்போ தான் ஃபோன் பண்ணேன், இதோ வந்துட்டேன் ப்ரோ, பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்ட்டாப்புல. அவரோட ஏரியா தான். அவர் எதுக்கு எங்கே இருக்காருன்னு தெரில. நான் லொக்கேஷனை போட்டு விட்டுட்டு அவர் வண்டியில் ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போது நான் போய் சாப்பிட போகிறேன்னு சொன்னல ஒரு ஹோட்டல், அங்கே பாருங்கங்க அடுத்த ஃப்ளைட்டு வருது. ஸோ எவ்வளோ கிட்ட போகுது பார்த்தீங்களா ஃப்ளைட்டு, செம்ம அழகாக இருக்குங்க. இந்த பில்டிங்க்கும் மேலே போகிற மாதிரி இருக்கு. வா,
இங்கே பில்டிங்ல இருக்கிறவங்கலாம் இங்கேயே இறங்கிடுவான் போல.
எப்படி இல்லை எப்படி எப்படி எப்படி
இல்லைங்க, இங்கே பில்டிங்ல இருக்கிறவங்கலாம் பக்கத்துலேயே இறங்கிடுவான் போல. மிச்ச பேர்லாம் அங்கே ஏர்போர்ட்ல போய் பார்க்கணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
கேட்டுக்கிட்டீங்களா? ஸோ இந்த மாதிரி யாராச்சும் இங்கே இந்த மாதிரி இறங்கி இருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
அதனால எல்லாரும் ரெடியாக வந்து தங்கிருக்கு.
எப்படி பில்டிங் மேலே இல்லாமல் இங்கேயும் இறங்கிடுவாங்க.
ஆமாம், எதுக்கு ஏர்போர்ட் வரை போயிட்டு இங்கே வரணும், ரிட்டர்னு டாக்ஸிக்கு 5 தினாரு 6 தினாரு செலவு தானே.
நல்லா இருக்கு. பப்ஜிலாம் விளாடுவீங்களோ? பப்ஜிலாம் விளாடுவீங்க போல அதிகமா.
பப்ஜிலாம் வாங்க.
அந்த போறாப்புல அவர் தானே? அவர் தான் அந்த போறாப்புல, அந்த போறாப்புல. ஆக்சுவலாக நம்மளை வந்து பிக்கப் பண்ணுறவர் அங்கே போறாரு. இப்போ ஒரு ஹோட்டல் போக போறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஹோட்டலோட நேம் சல்காரா கிரில் அண்ட் மந்தி. அந்த ஹோட்டல் தான் போக போகிறேன். எப்போதுமே என் ஏரியாலே சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ இப்போலாம் இந்த மாதிரி ஏரியாக்கெலாம் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்மளோட ஃப்ரெண்டு வந்து இங்கே வருவாப்பில், அவர் வந்து இங்கே வந்து ஒரு டெலிவரி மேனாக ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவர் கூட நம்ம ஏறி வந்துட்டோம்னா அவர் இங்கே இறக்கி விட்ருவாரு. ரிட்டர்ன் போகும்போது அப்படியே தப்பி தவறி எப்படியோ பொழைச்சி ரிட்டர்ன் ஜஹரா போய் சேர்ந்துடுறேன். ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா நம்மளோட குவைத் பிளாக் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த வந்து இம்ப்ரூவ் பண்ணுற விதமாக குவைத்லேருந்து அடுத்தடுத்த ஏரியா போகலான்னு. ஸோ இப்போ நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு நம்ம முபாரக் ப்ரோ வந்துட்டார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம். இங்கிருந்து விளாக் ஆரம்பிச்சிட்டீங்களா?
சும்மா எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இப்போ நான் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சல்காரா கிரில் அண்ட் சிக்கன். புரியல புரியல, என்ன செய்யுது?
இர்லாந்து மந்தி.
கிரில் அண்ட் மந்தி. நான் தான் படிச்சு அதான் சொல்லிட்டேனே.
சிக்கன் தானே சொன்னீங்க.
நீங்கள் உள்ளே உட்காந்துருங்க, வரவே வேணாம், வண்டியிலே இருங்க. நான் திறந்தா தானே இறங்குவீங்க. இங்கே இருங்க.
இல்லை இல்லை, நீங்க சொன்னதுதான் கரெக்ட்.
அம்மா
அங்கே மந்தினா போடல, எங்க போட்டிருக்கீங்க?
அங்கே போட்டிருக்கு மந்தி, கிரில் அண்ட் மந்தி, ஃப்ரீ டெலிவரி ரிக்கை போட்டு நம்பர்லாம் போட்டிருக்கு. ஸோ போயிட்டு அங்கே ஒரு நம்ம ஃப்ரெண்டு இருக்கார், அவர் தான் மீட் பண்ண போகிறேன். மீட் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது உங்களை வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலாக அந்த ஹோட்டல் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுக்குறேன். என்ன ப்ரோ ஃப்ளைட்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் போகுது உங்கள் ஏரியாவில்? நான்லாம் இப்போ என் ஏரியாலாம் இப்போ கண்ணால் கூட பார்த்தது இல்லை ஃப்ளைட்டை.
ஏய், இங்கெல்லாம் எவ்வளவு க்ளோஸா போகும்னு நினைக்கிற? செம க்ளோஸா போகும்.
இப்போ பார்த்தேன், அதான் செய்யுது சொன்னாப்புல, அந்த இந்த மாடியில் இருக்கவங்களாம் கொடுத்து வச்சவன் போகிற வழியில இறங்கிப்பான் அப்படின்னு.
ஆமா, ஏர்போர்ட்ல இறங்கி அங்க 3 தினார் கொடுத்து டாக்ஸில வரணுமா?
ஆ
அது இங்கே இறங்குனா முடிஞ்சு போச்சு வேலை.
ஏய், இதுக்கே அப்படின்னு சொல்றியே. ஜிலேபின்னு ஒரு ஏரியா இருக்கு.
ஆமாம்
எங்க தெரியுமா? ஜிலேபில மார்க்கன் சேவ் இருக்கு.
ஆமாம்.
அங்கே போயிட்டுனா இப்படி பார்க்கலாம். நீ வீடியோக்கெல்லாம் செம. இது ஃபிளைட்டோட எல்லாமே நல்லா தெரியும்.
ஸோ ஃபைனலாக அப்படி இப்படின்னு சல்காரா ரெஸ்டாரண்ட் வந்துட்டோம். அவ்வளோ தூரம் நடந்தது முடியல. ஸோ இவங்கள்ட்ட வந்து மந்தி, மஜ்பூஸு, கிரில்லு, ஸோ இந்த மாதிரி ஐட்டம், ஷவர்மா அதெல்லாம் இருக்குது. நாங்கள் சும்மா ஒரு 4-5 ஐட்டம் சொல்லியிருக்கோம். சாப்பிட்டுட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தா தெரியுது நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்டு ஃபாலோவர்ஸ். ஸோ அதனால் டிஸ்கவுண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக நம்ம ஆர்டர் பண்ண சிக்கன் மதுக்கூத் வந்துட்டு, ஸோ ட்ரை பண்ணிவிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அது கூட அவங்க கொடுத்துருக்கிறது தக்கூஸ் அண்டு மயோனஸ். ஸோ இந்த மதுக்கூத் வந்து சவுதி டிஷ்ஷு. ஸோ அதெல்லாம் இங்கே குவைத்தில் கிடைக்குதுங்கும் பொழுது வேறு மாதிரி. என்னடா குலோப்ஜாம் மாதிரி இருக்குங்களா? ஸோ ஆக்சுவலாக இங்கெல்லாம் இந்த எலுமிச்சப்பழம் போடுவாங்க. அது வந்து ஃபுட்டோட டேஸ்ட் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். பிஸ்மில்லா. நல்லா அப்படியே செம்ம சாஃப்டாக இருக்குது. எப்படி சொல்கிறது, நல்லா ஸ்பைசியாகவும் இல்லை. இது வந்து டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ பிரியாணி லைக் பிரியாணின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரிலாம் கிடையாது. இது டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து நீங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா, இந்த மதுக்கூத்தை சாப்பிட போகிறீங்கன்னா வந்தோடனே ஆர்டர் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறமா தான் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எப்படி ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். அதுக்கு இடையில ஏதாச்சும் ஜூஸு சும்மா சைடிஷ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அவங்க டைம் ஓடிடும். சுட சுட கொண்டு வந்து கொடுப்பாங்க. சாப்பிட்டு பாருங்கள்.
உண்மையாக வேறு மாதிரி இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. ஏன்னா குவைத்தில் வந்து மஜிபூஸு, பிரியாணி, ஸோ இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு போயிட்டுருந்தோம். இந்த மதுபூத் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குது. இது நல்லா தெரியுது டிஃப்ரெண்ட்டு. ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தக்கூஸை ட்ரை பண்ணுவோம். ஸோ தக்கூஸோட நல்லா சிக்கன் வச்சு மிக்ஸ் பண்ணி நல்லா இருக்குது. தக்கூஸில் டொமேட்டோ ஃப்ளேவர் தெரியவே இல்லை, ஆனால் லைட்டாக ஒரு இந்த புளிப்போடு இருக்குல்ல, நல்லாயிருக்கு. அண்ட் இது கூட மயோனஸ் ஸோ ஆட் பண்ணி சாப்பிட்டா வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா ஸோ நெக்ஸ்ட்டு அல்ஃபஹம், அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து எல்லா ஃபுட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதை மட்டும் ட்ரை பண்ணாமல் all is all, but must try இந்த மதுகுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட இப்படியே ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு போகலாம். ஸோ எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, ப்ரைஸு தான். இந்த இப்போ நான் ஆர்டர் பண்ணது வந்து ஆஃப் பிளேட்டு. இதோட ப்ரைஸ் வந்து 2.25 தினார், அதாவது 2 KD 250. இதே நீங்கள் ஃபுல்லாக ஒரு 4-5 பேர் வந்தீங்க அப்படின்னா ஒரு சகான் அது வந்து 4 KD நல்லா சூப்பராக சாப்பிட்லாம். இப்போ நாங்கள் வாங்கின இது வந்து ஒரு 3 பேர் நல்லா சூப்பராக, இல்லை ஒரு 2 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வந்தோம்னா சாப்பிட ஒரு சூப்பரான ஸ்பாட்டு, செமையாக இருக்குது. நைட் டைமில் வந்து இந்த மாதிரி ரைஸ் சாப்பிட்றது குவைத்தை பொறுத்த வரைக்குமே டிஃப்ரெண்ட் தான். ஏன்னா எல்லாம் சொல்லுவாங்க நைட்டில் ஏன் ரைஸு அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதில் நைட்டில் ரைஸு வேறு மாதிரி.
15 minutes later.
ஸ்டார்ட்டா? இப்போ ஸ்டார்ட்டு சொல்லுங்கள். இவ்வளோ நேரமாக ரெக்கார்டை போட்டு வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்ச பிறகு இப்போ ஸ்டார்ட் சொல்கிறாரு. செமையாக சாப்பிட்டாச்சு. நான் இதெல்லாம் ரீல்ஸ் கவர் பண்ணனால யூடியூப் வீடியோங்கிறதே மறந்துட்டேன். ஸோ நாங்கள் இங்கே சாப்பிட்டது ஆக்சுவலாக மதுகூத், அதுக்கப்புறமா தந்தூரி சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டு, நல்லா மசாலாவோட வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த ரிக்கே சைடில் இருந்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, எங்கள்கிட்ட ஷவர்மா, அப்புறம் நம்ம ஊரில் அந்த ஒயிட் ரைஸ் வச்சு மீன்லாம் வச்சு ஒரு சாப்பாடு இருக்கும்ல, ஸோ அது அப்படியே நம்ம ஊர் ஸ்டைல் தான் மேக்ஸிமம். எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த அல்ஃபஹாமில் இந்த மசாலா அப்படி நம்ம ஊர் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக மொஜிட்டோ. இது மட்டும் இல்லை, நீங்கள் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா டீலாம் குடிச்சு நல்லா வைப் பண்ணுற மாதிரியான ஒரு பிளேஸு. ஃபைனலாக ஒரு சூப்பரான நைட் டின்னரு. நான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு ஒர்த்து. ஸோ நாங்கள் ஆக்சுவலாக சாப்பிட்டது மதுகூத்து, அப்புறமா தந்தூரி. அதாவது இங்கே அல்ஃபஹாம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ஊரில் தந்தூரி மசாலாலாம் போட்டு எப்படி ப்ரோ இருந்துச்சு தந்தூரி?
டேஸ்ட் சும்மா பட்டே காலம்.
செம்மையாக இருந்துச்சு. ஒன்ஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதே மதுகூத்து சாப்பிட போகிறீங்கன்னு ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கிளம்பும் போதே இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்கேன்.
ப்ரோ என்னோட சாய்ஸ்னா வந்து அல்ஃபாம் தான் ப்ரோ.
ஸோ அது வேற மாதிரி ப்ரோ. ஸோ மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அந்த மசாலாவோட கன்சிஸ்டன்சியே தெறிக்க விட்டுட்டு செம்ம ஜூஸியாக, அதுக்கு அவங்க கொடுத்த மயோனிஸுமே பயங்கரமாக இருந்துச்சு.
மைனஸ் ப்ளஸ் அந்த காமெடி, அந்த காமெடி.
மைனஸ் ப்ளஸ் அப்படியே ரெண்டும் அப்படியே அது இப்போ நான் திரும்பி நினைக்கும் போது திரும்பி போய் ஒன்று சாப்பிடலாமான்னு தோணுது ப்ரோ.
இன்னைக்கு கோட்டா முடிஞ்சு ப்ரோ.
இன்னைக்கு கோட்டா முடிஞ்சிட்டு. ஸோ இன்ஷால்லா அடுத்த தடவை இந்த ரிக்கே சைடு வந்தோன்னா திரும்பி வந்து ஒரு தடவை இங்கே உங்கள்கிட்ட ஷவர்மா முடிஞ்சிட்டு ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னாங்க. ஸோ முடிஞ்சா அப்படியே ஒரு தடவை இன்னொரு ஒரு பிளாகாக போடுறேன். அண்ட் then நான் தான் சொல்கிறேன்ல, மதுகூத் நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிளம்பும் பொழுதே கால் பண்ணி ப்ரோ எனக்கு ஒரு மதுகூத் நாங்கள் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிடுங்க. ஏன்னா எப்படியும் அது நீங்கள் வந்த பிறகு ஃப்ரெஷ்ஷாக தான் போடுறாங்க. அப்படிங்கும்போது ஒரு 20 மினிட்ஸ் ஆச்சும் ஆகும் அது ரெடியாக. நீங்கள் இங்கே வந்து உட்காந்துட்டு என்ன இவங்க சாப்பாடை லேட்டாக எடுத்து வராங்க அப்படின்னு என்கிட்ட கமெண்ட்டில் போடுவீங்க. ஸோ அதனால தான் முன்கூட்டியாக நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே கடை வச்சுக்கிறது ஸோ எங்கள் ஊர் ஒரு என்னோட பிரதர் மாதிரி தான், எங்கள் ஊர் தான் மெயினாக வந்து சொல்ல போனால் காரைக்கால் தான். ஸோ அதனால தான் நான் இங்கே வந்து இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு வந்து சாப்பிட வந்ததுக்கு காரணமே அவருக்காக தான். ஏன்னா அவர் ரொம்ப நாளாக ப்ரோ நீங்கள் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு ரொம்ப நாளாக சொன்னார். வர முடியாத சுச்சுவேஷனாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கி கிளம்பி வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு வந்தேன். செம்மையாக சாப்பிட்டேன். செய்யுது எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருக்கும்.
வைக்கிறோம்.
பாபிக்கு தானே வச்சாங்க, தந்தூரிங்கிறீங்க.
என்ன சாப்பிட்டோன்னு தெரியாம, எந்த டீமுக்கு மேட்ச்னு தெரியாம அந்த மாதிரி தான் இருக்கு செய்யறதுல நிலமை. அங்க சாப்பிட்டது அல்ஃபா ஹாமு, பிபிக்யூ சூப்பரா இருந்துச்சு அப்படின்றாப்ல. அப்புறமா தான் சொன்னேன் இது பிபிக்யூ இல்லை அல்ஃபா ஹாமு அப்படின்னு. ஸோ நீங்க இந்த ரிகே சைட் வந்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து இங்கே ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்க. உங்கள்கிட்ட மதியத்துக்கு லஞ்சு, நைட்டுக்கு டின்னர். ஸோ இது ரெண்டும் வந்தீங்கன்னா நல்ல டீசெண்டாக சூப்பராக சாப்பிட்டுட்டு போகலாம். இப்போ மணி 10:30. நான் இதுக்கப்புறமா ரூமுக்கு போயிட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு டியூட்டிக்கு போகணும். இப்படியே என் லைஃப் அப்படியே ரவுண்டாக, இது எப்படி சொல்கிறது, வாழ்க்கை வட்டம்பாங்களே, வட்டம்லாம் கிடையாதுங்க, அது ஒரு நேர்கோடு. அது எந்த நோக்கில் போகுதுங்கிறதே தெரியல, அப்படியே போயிட்டுருக்கு. அதோட போக்கில் நானும் போயிட்டுருக்கேன். ஸோ கண்டிப்பாக சக்ஸஸ்ங்கிறது எல்லாத்துக்கும் பேக்கில் இருக்கும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye bye, see you.